இனி பெப்சி கொக்கோ கோலா நம்ம யாருமே பார்க்க முடியாது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவருக்கு நம்ம தமிழகத்துல இருந்து போன மிகப்பெரிய அதிர்ச்சி பேர் அடி. உடனடியாக களத்துல இறங்கி வேலை பார்க்க ஆரம்பிச்ச நம்ம நரேந்திர மோடி அவர்கள் ஓவராலா அமெரிக்கா அவங்க கனவுல கூட நினைக்காத மிகப்பெரிய சம்பவத்தை நம்ம தமிழகம் முதற்கட்டமா அமெரிக்கா அவங்களுக்கு எதிராக தற்போது செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இது அமெரிக்கா அவங்க கனவுல கூட எதிர்பார்க்காத மிகப்பெரிய ஒரு பயங்கரமான அடியாக நிச்சயமாக இருக்க போகுது. ஸோ அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு ஒன்னொன்னா டீட்டெயிலா இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவுக்கு ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. அதாவது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியாவுக்கு எதிராக வரிகளை விதிச்சிருந்தாரு. முதல்ல 25, அப்புறமா 50, அடுத்தடுத்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிற எல்லா விஷயமும் கம்ப்ளீட்டா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதனால அதுக்குள்ள பெருசா டீட்டெயிலா போக வேணாம். இப்படி இருக்க அமெரிக்கா அவங்க மட்டும் நம்ம மேல அடுத்தடுத்துன்னு வரி, இந்த மாதிரியான ப்ரெஷர், நெருக்கடி எல்லாத்தையுமே கொடுப்பாங்களாம். ஆனா பதிலுக்கு நம்ம இந்தியா மட்டும் அமெரிக்காவுக்கு எதிராக எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு அமெரிக்கா எதிர்பார்த்தா அது சரிதானா? அப்படி எதுவுமே செய்யாம நம்ம இந்தியா கம்முன்னு விட்டுடுவாங்களா? ஸோ அமெரிக்கா ஃபர்ஸ்ட் முதற்கட்டமா அவங்க நம்ம இந்தியா மேல வரியை விதிச்சு அடியை கொடுத்துட்டாங்க. இப்ப பதிலுக்கு நம்ம இந்தியா அமெரிக்கா மேல திருப்பி கொடுக்க வேண்டிய நிலைமை தான் தற்போது நம்ம இந்தியாவுக்கு உள்ள உருவாகிக்கிட்டு இருக்கு. இதுல ஃபர்ஸ்ட் நம்ம இந்திய அளவுல america brand, சர்வதேச பிராண்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம இந்திய அளவுல ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் நபர் கூட வாங்க முடியாத அளவுக்கு விலை உயர்ந்த பொருட்கள், நிறைய பொருட்கள், அதாவது இன்டர்நேஷனல் பிராண்ட் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நிறைய பொருட்கள் நம்ம இந்திய அளவுல அமெரிக்க பொருட்கள் ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வித்து தீர்ந்துகிட்டு இருக்கு. ஆனா இதுல மிக முக்கியமா நம்ம இந்திய பாமர மக்கள், சாதாரண ஏழை அவங்க கூட வாங்கி குடிக்கக்கூடிய, வாங்கி பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான பொருளாக இருக்கிறது தான் பெப்சி, கோகோ கோலா. இந்த இரண்டு அமெரிக்க நிறுவனம் பொருட்கள் அன்றாடம் சாதாரண ஒரு எளிய மக்கள் கூட வாங்கி பயன்படுத்தக்கூடிய மிக முக்கியமான america brand நிறுவனமாக இருக்கு. ஸோ இது ஒரு சாதாரண பொருள், ஒரு சாதாரண மக்கள் கூட வாங்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்கு. அப்படிங்கிறதால ஒரு நாளைக்கு நம்ம இந்திய அளவுல மக்கள் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய இந்த பொருளுடைய அளவு சராசரியாக 140 கோடி மக்கள் நம்ம இந்தியாவில் இருக்காங்க அப்படின்னா சில கோடிகள் பொருட்கள் இந்த கூல்ட்ரிங்க்ஸ் மட்டுமே நாள் ஒன்றுக்கு நம்ம இந்தியாவில் வித்து தீர்ந்துகிட்டு இருக்கு. இப்படி நம்ம இந்தியாவில் கோடிக்கணக்கில் இந்த பொருள் விற்கிறதால நம்ம இந்தியா வளருதா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. இதன் மூலியமா அமெரிக்க நிறுவனம் அவங்க தான் இந்த பொருளை நம்ம இந்தியாவில் விற்று அதற்கு நேர்மாறாக அமெரிக்க நாட்டை அவங்க வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு கிடுக்குப்பிடி போடும் விதமா முதற்கட்டமா அதிரடியா நம்ம தமிழகம் தற்போது பெப்சி, கொக்கோ கோலா அவங்களுக்கு எதிராக திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது நேற்று நம்ம தமிழக அளவுல இருக்கிற ஹோட்டல் சங்கம் நிர்வாகிகள் அவங்க எல்லாருமே அதிர்ச்சி அளிக்கும் முடிவு ஒன்று எடுத்திருக்காங்க. இந்த முடிவு அமெரிக்க அதிபர் Trump அவர் வரைக்கும் போய் அடிக்கக்கூடிய ஒரு பிரம்ம அஸ்திரம் அடியாக தான் கண்டிப்பாக இருக்கு. அதாவது நம்ம தமிழக அளவுல இருக்கிற ஹோட்டல் சங்கம் அவங்க என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா, அமெரிக்கா நம்ம இந்தியா மேல அடுத்து அடுத்துன்னு வரிய விதிச்சு இந்தியாவை வல்லரசு நாடாக வளர விடாம ஒரு மிகப்பெரிய முட்டுக்கட்டையாக அமெரிக்கா தொடர்ந்து இருக்காங்க. அதனால இங்க தமிழக அளவுல இருந்து கண்டிப்பா அமெரிக்காவுக்கு நாங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கணும் அப்படின்னு நாங்க விருப்பப்படுறோம். அதனால நாங்க இனிமேல் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற ஹோட்டல் சங்கம் நிர்வாகிகள் எல்லாருமே ஒரு மனதா முடிவு எடுத்திருக்கோம். அதாவது இனிமேட்டு தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எந்த ஒரு ஹோட்டல்கள்லையுமே பெப்சி, கோகோ கோலா இந்த பொருட்களை நாங்க பயன்படுத்த மாட்டோம். அந்த பொருட்களை america brand நிறுவனத்தை நாங்க விற்க மாட்டோம் அப்படின்னு தமிழ்நாடு ஹோட்டல் சங்கம் அவங்க இந்த முடிவு எடுத்ததா நேத்து இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால இனிமேல் நம்ம யாருமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க ஒரு ஹோட்டலுக்கு போனோம்னா கண்டிப்பா அந்த ஹோட்டல்கள்ல இந்த பெப்சி, கோகோ கோலா இந்த மாதிரியான பொருட்களை இனிமேல் நம்ம எல்லாருமே பார்க்கறது படிப்படியாக குறையப்படும். இதனால ஹோட்டல்ல இந்த பொருட்கள் இனிமேல் நிச்சயமா யாருக்குமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒரு சில சில்லறை கடை, பெட்டி கடை, சாதாரண கூல்ட்ரிங்க்ஸ் கடைகள்ல இன்னும் ஒரு சில நாட்களுக்கு கிடைக்கலாம். ஆனா அங்கேயுமே கூட இந்த பொருட்கள் படிப்படியாக இந்த பொருட்கள் எல்லாமே விற்பனைக்கு வராம குறைக்கப்படும் அப்படின்னு தகவல்கள் பார்த்தீங்கன்னா சொல்லுது. ஸோ முதற்கட்டமா தமிழ்நாடு முழுக்க இந்த ஹோட்டல் சங்கம் பெப்சி, கோகோ கோலா இந்த பொருட்களை விற்பனை செய்யறதில்ல அப்படின்னு அவங்க முடிவு எடுத்திருக்கிறது. தற்போது அமெரிக்க அதிபர் Trump அவர் தலையில விழக்கூடிய இது மிகப்பெரிய ஒரு இடியாக தான் கண்டிப்பாக பார்க்கப்படுது. இங்க தமிழ்நாட்டுல ஹோட்டல் சங்கம் அவங்க எடுத்திருக்க முடிவு எப்படி Trump அவர் வரைக்கும் போய் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா இது ஒரு சாதாரண சின்ன விஷயம் கிடையாது. இப்ப ஃபர்ஸ்ட் முதற்கட்டமா தமிழ்நாடு ஹோட்டல் சங்கம் இந்த முடிவை எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த விஷயம் அப்படியே படிப்படியாக வளரத்துக்கான வாய்ப்பு தான் இருக்கு. அடுத்த கட்டமா கடை உரிமையாளர்கள் சங்கம் அவங்க எல்லாருமே இந்த பொருளை விற்க மாட்டோம் அப்படின்னு அவங்களும் இந்த விஷயத்துக்கு உள்ள குதிப்பாங்க. அதுக்கப்புறமா கூல்ட்ரிங்க்ஸ் கடை நிறுவனம் இப்படி ஒன்று தொட்டு ஒன்று தொட்டு எல்லாருமே ஒரு ஒருத்தரா இந்த பொருட்களை அடுத்தடுத்துன்னு நாங்க விற்க மாட்டோம், நாங்க விற்க மாட்டோம் அப்படின்னு எல்லாருமே தடை செய்ய ஆரம்பிச்சாங்க அப்படின்னா தமிழக அளவுல பெப்சி, கோகோ கோலா எங்கேயுமே யாரும் வாங்க மாட்டாங்க. மக்கள் யாருக்குமே இந்த பொருளை வாங்கி பயன்படுத்துறதுக்கான அந்த வாய்ப்பும் இருக்காது. அப்படியே வாங்கி பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பு ஒரு சில கடைகள்ல இருந்தாலும் மக்களும் இந்த விஷயத்தை தற்போது தீவிரமா எதிர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால மக்கள் யாருமே ஒரு சில கடைகளை வித்தா கூட மக்கள் யாருமே பெப்சி, கோகோ கோலா இதை வாங்கி பயன்படுத்த அவங்களும் விருப்பப்பட மாட்டாங்க. இதனால கம்ப்ளீட்டா நம்ம தமிழக அளவுல இன்னும் ஒரு மாசத்துக்கு உள்ள நிச்சயமா பெப்சி, கோகோ கோலா எந்த ஒரு இடத்துலையுமே பார்க்க முடியாத நிலைமை தான் இதன் மூலியமா ஏற்பட போகுது. ஸோ இது ஒரு சாதாரண விஷயமாக எடுத்துக்க முடியாது. நம்ம தமிழக ஹோட்டல் நிர்வாகிகள் சங்க நிர்வாகிகள் அவங்க எடுத்திருக்க முடிவு அடுத்த சில நாட்கள்ல நம்ம தமிழக அளவுல மிகப்பெரிய அளவுல இந்த விஷயம் ஒரு பரவக்கூடிய விஷயமாக மாறப்போகுது. நம்ம தமிழக அளவுல இந்த பெப்சி, கோகோ கோலா விற்பனை செய்யறது குறையப்பட்டுச்சுன்னா கண்டிப்பா அண்டை மாநிலங்கள் அவங்களும் இந்த விஷயத்தை முன்னிறுத்த ஆரம்பிப்பாங்க.
இதன் காரணமா பக்கத்துல ஏற்கனவே கேரளா அவங்க இந்த பெப்சி கோகோ கோலால பூச்சிக்கொல்லி மருந்து இருக்கு அப்படின்னு பல வருஷமாகவே அங்க கேரளா பெப்சி கோகோ கோலா விற்பனையை அவங்க எப்பயோ நிப்பாட்டிட்டாங்க. இப்படி இருக்க பக்கத்துல ஆந்திரா, அதுக்கப்புறமா கர்நாடகா, இப்படி நம்ம தென்னிந்தியம் எல்லாருமே இந்த பொருட்களை விற்பனை செய்ய ஆரம்பிச்ச இதே நேரத்துல அந்த பக்கம் நார்த் இந்தியால கூட இதுக்கு முன்னாடியே குறிப்பிட்ட சில நிறுவனங்கள் பெப்சி கோகோ கோலாவை தடை பண்ணணும் அப்படின்னு போராட்டம் கூட நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதனால ஒரு சில வாரங்கள்லயே நம்ம இந்தியா முழுக்க இந்த விஷயம் கண்டிப்பா மிகப்பெரிய பூதாகரமான விஷயமாக மாறப்போகுது. ஸோ அப்படி நம்ம இந்தியா முழுக்க பெப்சி கோகோ கோலா யாரும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு எல்லாருமே இந்த பொருளை தடை பண்ணாங்க அப்படின்னா இந்த பொருள் மூலியமா அமெரிக்க நிறுவனம் நாள் ஒன்றுக்கு பலாயிரம் கோடி வருவாய் அவங்க ஈட்டிக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரே நாள்ல மிகப்பெரிய அளவுல நிறுத்தப்படும். ஸோ அதனால இந்த நிறுவனம் அவங்க பலாயிரம் கோடி சம்பாதிக்கிறது மட்டும் இல்லாம அவங்க பலாயிரம் கோடி வரியாகவும் அமெரிக்கா அவங்களுக்கு வரி செலுத்திக்கிட்டு இருக்காங்க. இங்க தமிழ்நாட்டுல சாதாரண ஒரு மக்கள் குடிக்கிற அந்த பெப்சி கோகோ கோலா மூலியமா அமெரிக்க நிறுவனம் அவங்க சம்பாதிக்கிறாங்க. அமெரிக்கா அவங்க நாட்டுக்கு வரியை கட்டுறாங்க. இதன் மூலியமா அமெரிக்கா அவங்க வளர்ந்துகிட்டு இருக்கு. அவங்க வளர்ந்துகிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம அங்க இருந்துகிட்டே நம்ம இந்தியாவை ஆட்டி படைக்கிறதும் நம்ம இந்தியாவுக்கு வரி செலுத்துற மாதிரியான நெருக்கடியான விஷயத்திலையுமே அமெரிக்கா தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால தற்போது முதற்கட்டமா நம்ம தமிழக அளவுல இருந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வரைக்கும் இந்த அடியை தற்போது நம்ம தமிழக ஹோட்டல் நிர்வாகிகள் எல்லாருமே பெப்சி கோகோ கோலாவை பயன்படுத்த மாட்டோம் அப்படின்னு அவங்க இந்த முதற்கட்ட அடியை தர ஆரம்பிச்சிருக்காங்க. அதே போல நம்ம இந்திய சுகாதாரத்துறை அவங்களும் தற்போது பெப்சி கோகோ கோலா அதை தடை பண்றதுக்கான சரியான ஒரு நேரம் அதற்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. மக்கள் எல்லாருமே இதை ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பா மத்திய அரசு நரேந்திர மோடி அவர்களும் பெப்சி கோகோ கோலாவை எப்ப நம்ம இந்தியாவை விட்டு வெளியே அனுப்பலாம் அப்படின்னு அவரும் எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. அவங்களும் நிச்சயமா வெகு விரைவில் களத்துல இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதன் மூலியமா இன்னும் அடுத்த ஒரு சில மாதங்கள்ல பெப்சி கோகோ கோலாவை கண்டிப்பா நம்ம இந்தியாவுல பார்க்க முடியாத நிலைமை நிச்சயமாக ஏற்படலாம். அதற்கான ஒரு முதல் அச்சாணியை தான் தற்போது தமிழக ஹோட்டல் சங்க நிர்வாகிகள் அவங்க போட்டிருக்காங்க. இதன் காரணமா பெப்சி கோகோ கோலா கண்டிப்பா முற்றிலும் நம்ம இந்தியாவுல இருந்து வெளியேற்றப்படும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.